தமிழ்நாட்டிற்கு 8 முறை வந்துள்ள பிரதமர் மோடி ஒரு முறை கூட தனது 10 ஆண்டு கால சாதனைகளை பற்றி சொல்லவே இல்லை. ஓசூர் பிரச்சாரத்தில் நடிகர் கரு பழனியப்பன் விமர்சனம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் கிருஷ்ணகிரி மக்களவைத் தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக போட்டியிடும் கே.கோபிநாத்-திற்கு ஆதரவாக பிரபல திரைப்பட நடிகர் கரு பழனியப்பன் பிரச்சாரம் செய்து வாக்கு சேகரித்தார். ராம்நகர் அண்ணா சிலை முன்பு திறந்த வேனில் இருந்தபடியே பேசினார்.
சகோதர சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவார்ந்த வணக்கம். பாயோ பெஹனோ, ஏன்னா ஏற்கனவே அண்ணன் தளபதியார் சொல்றாரு, 1 ரூபாய்க்கு 29 பைசா தான் நாம பெறுகிறோம். அந்த 1 ரூபாய்க்கு அட்லீஸ்ட் 1 ரூபாய்க்கு 2 ரூபாய்க்கு நாம பெற வேண்டும் என்றால் 39 பிளஸ் 1 40-உம் இந்தியா கூட்டணி வெல்ல வேண்டும். நீங்க ஆதரவு தர வேண்டும் சொல்லி நன்றி, வணக்கம். சகோதர சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் என் பணிவார்ந்த வணக்கம். பாயோ பெஹனோ.
இந்த தேர்தல் என்பதே யார் வெற்றி பெறப் போகிறார்கள், யார் தோல்வி அடைப்பார்கள் என்பது அல்ல. வெற்றி பெறப் போவது இந்தியா கூட்டணி 40-ஐ வெல்லப் போகிறது. நடக்கின்ற தேர்தல் யார் இரண்டாவது இடத்தை மூன்றாவது இடத்தை பிடிப்பது என்பதற்கான போட்டிதானே தவிர யார் வெல்லப் போகிறார் என்பதல்ல. வெல்லப் போகிறது 40 தொகுதிகளை இந்தியா கூட்டணி வெல்லப் போகிறது. அதுவும் 3 ஆண்டு காலமாக நடந்து கொண்டிருந்த கழக ஆட்சியின் சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்டுக் கொண்டிருக்கிறோம். தமிழகத்திற்கு 8 முறை வந்திருக்கும் மோடி ஒரு முறை கூட தனது 10 ஆண்டு கால ஆட்சியின் சாதனைகளை சொல்லவே இல்லை. ஒவ்வொரு முறையும் வரும்பொழுதெல்லாம் இதயம் கனக்கிறது என்கிறார், கண்ணீர் வருகிறது என்கிறார், தமிழ் எனக்கு உயிர் என்கிறார். அந்த தமிழ் மொழிக்கு என்ன செய்தீர்கள் என்று கேட்டால் அவர்கிட்ட பதிலே இல்லை. எப்ப பார்த்தாலும் இந்த அறிக்கையே விடுறாரு, கண்ணீர் விடுறாரு. அதனால இப்ப நம்ம செய்ய வேண்டியது வேண்டாம் மோடின்னு. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் இன்னும் தேர்தலுக்கு 7 நாட்கள் இருக்கின்றன. 7 நாட்களும் யார் தொலைபேசி எடுத்தாலும் போன் எடுத்தாலும் என்ன சொல்லணுமா? வணக்கம் தாமரைன்னு சொல்லணுமா? 7 நாளைக்கு. 8வது நாள் என்ன சொல்லணும்? அடக்கம் தாமரைன்னு சொல்லணும். 7 நாள் வணக்கம் தாமரை, 8ஆம் நாள் காரியம் பண்ணி அடக்கம் தாமரைன்னு சொல்லணும். அந்த காரியத்தினுடைய துவக்க புள்ளியாக ஓசூர் மாநகர மக்கள் அனைவரும் திரு கோபிநாத் அவர்களுக்கு கை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியாய் வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு இந்த வெற்றி பயணத்தை தொடர்கிறோம்.